அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கே நிம்மதி பதிவு 7. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் சாப்பிட்டார்கள் என்று போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் வீட்டில் இருப்பதை 3 ரொட்டிகள், அதிலும் பாதி ஒன்றையே மற்றவருக்கு உபசரிக்கிறார்கள். ரொட்டியை நனைத்து சாப்பிட குழம்பு ஏதும் இல்லை. காடி எனும் வினிகர் போன்ற புளித்த ஒரு பொருளைத்தான் உள்ளது, அதில் நனைத்து சாப்பிடுகிறார்கள். இதுதான் சிறந்த குழம்பு என்றும் சொல்கிறார்கள். குழம்பு இல்லாமல் காடியை சாப்பிட்டும் கூட அதை ஒரு குறையாக எண்ணாமல் இருப்பதை நிறைவாக ஏற்றுக்கொண்டு பிறருக்கும் அதை உபசரிக்கிறார்கள் என்றால் இந்த உயரிய உள்ளம்தான் நபிகளாரின் நிம்மதியின் ரகசியமாகும். ஒரு மனிதனுக்கு நிம்மதி ஏற்படுவது என்றால் இருப்பதை வைத்து நாம் சமாளித்துக் கொள்வதுதான் நிம்மதி அடைய முடியும். மறுமை நம்பிக்கை. நபிகளாரின் இத்தகைய நிம்மதியான வாழ்விற்கு காரணங்களில் ஒன்று மறுமை நம்பிக்கையும் தான். அன்றைய நாட்டு மன்னர்களெல்லாம் செல்வ செழிப்பில் உலா வந்து கொண்டிருந்த காலத்தில் ஆட்சித் தலைவர், ஆன்மீக தலைவர் இருவரும் தலைமை பொறுப்புகளை தன்னகத்தை வைத்திருந்தாலும் கூட பிற மன்னனைப் போல வாழ வேண்டும் என்ற ஆசை சற்றும் இல்லாதிருந்திருந்தார்கள். சிறு வசதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபித்தோழர்கள் சொன்னபோதும் கூட மறுமைக்காக வாழ்பவனுக்கு ஏன் அதெல்லாம் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பான நிகழ்வை சற்று பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயில் சாய்ந்து படுத்திருந்தார்கள். நான் அமர்ந்தவுடன் அவர்கள் தமது கீழாடையை சுருட்டினார்கள். அப்போது அவர்கள் உடலில் அந்த ஆடையை தவிர வேறு எதுவும் இருக்கவில்லை. அந்த பாய் அவர்களது விழாப்புறத்தில் அடையாளம் பதிந்திருந்தது. அப்போது நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தனி அறையை நோட்டமிட்டேன். அங்கு ஒரு சாவு அளவு தொலி நீக்கப்படாத கோதுமையும் அறையின் ஒரு மூலையில் அதே அளவு கருவேல இலையும் இருந்தன. நன்கு பதனிப்படாத ஒரு தோல் அங்கு தொங்கவிடப்பட்டிருந்தது. இதை கண்ட என் கண்கள் என்னையும் அறியாமல் கண்ணீர் சொரிந்தன. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கத்தாபின் புதல்வரே, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் பதிவு தொடரும்.